திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய கருப்பையா தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு இருக்காரு. அவரிடம் நாம் பேசலாம். அண்ணா வணக்கம். இப்போ வந்து இருபது நாட்களாக வந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க. களம் வந்து எப்படி இருக்கு?
களம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாங்களெல்லாம் எதிர்பார்த்ததை விட மிக அளவுக்கு அதிகமான மக்கள் ஆரவேற்புடன் வரவேற்புடன் எங்களுக்கு வெற்றியை உறுதி செய்திருக்கிறார்கள்.
இப்போ உங்களுக்காக வந்து உங்களுடைய க பொதுச் செயலாளர் இரண்டு முறை வந்து திருச்சியில் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அதுக்கான எதுவும் முக்கியமான காரணங்கள் எதுவும் இருக்கா?
அப்படி ஒன்றும் பெரிய முக்கியமான காரணங்கள் ஒன்றும் இல்லை. முதல் முறையாக நாற்பது வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்தி இது பண்ணாங்க. எல்லா வேட்பாளருக்கும் அறிமுக கூட்டம் நடத்தி பிரச்சாரம் பண்ணாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு தொகுதியாக பொதுச்செயலாளர் அவர்கள் பயணம் செய்திருக்காங்க. அதோட திருச்சிராப்பள்ளிக்கும் செய்து எங்கள் வேட்பாளரை வந்து வாக்கு சேகரிச்சிருக்காங்க.
மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? நீங்கள் என்ன மாதிரியான வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறீங்க?
மக்களுடைய எதிர்பார்ப்பு யார் யார் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தாலும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை நான் சிறிதளவும் பிசகாமல் அதை சரியாக செய்வேன்னு நம்புகிறேன்.
இப்போ உங்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய துரை வைகோ வந்து வெளியூர்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் அவருடைய தந்தை வைகோ வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிந்த முகமாக இருக்காரு. இப்போ அந்த குற்றச்சாட்டு வந்து திருச்சி மக்களிடையே எடு எடுபடுதா?
தெரிந்த முகமாக இருந்தால் நல்லது பண்ண முடியுமா? தெரிந்த முகத்துக்கும் மக்களுக்கு உழைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவர் வெளியூர்காரர் தானே, அது ஒன்றும் நாங்கள் தவறாக சொல்லலையே. அவர் வெளியூர்காரர் தான். நான் இந்த மண்ணினோட மைந்தன் தான். இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டது நான் தான். இந்த மக்களுடைய உணர்வுகள் என்னன்னு தெரியும், இந்த மக்களுடைய குறைகள் என்னன்னு தெரியும். அப்போ மக்களோட மக்களாக இருக்கிற எனக்கு தான் இந்த மக்களை பற்றி தெரியும். அதனால் என்னால் தான் இந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் நான்கரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதியிலையுமே திமுகவும் அது கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றாங்க. இந்த சூழலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்று நாடா சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், இப்படி பல தொடர் தோல்விகளை திராவிட முன்னேற்ற கழகம் சந்திச்சது. அதுக்கப்புறம் ரெண்டு தேர்தலில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வெற்றி தோல்விங்கிறது அந்த நேரத்துக்கான கூட்டணிகள் கள நிலவரத்தை பொறுத்து தான். அப்போ ரெண்டு அதுக்கு மூணு தேர்தலில் தொடர்ந்து அதுக்கு முன்னாடி மூணு தேர்தலில் அதுக்கு இடையில நடந்த உள்ளாட்சி தேர்தல்களையும் தோற்றுருக்காங்க. இதோ அப்போ அதிமுகவோட திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தோல்வியை சந்திச்சிருக்கு. அப்போ அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருக்கு. அது மாதிரி இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக வெற்றியை பெறும்.
இப்போ நீங்கள் திருச்சி தொகுதியில் போட்டியிட்டாலும் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கீங்க. புதுக்கோட்டை மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை அங்கு வந்து நாடாளுமன்ற தொகுதி வந்து வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எம்பி ஆகிட்டு அதற்கான அதை வந்து நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவில் புதுக்கோட்டை மாவட்டமாக இருந்தாலும் திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்டமாக தான் எங்களுடைய ரெண்டு தொகுதியும் இருக்குது, புதுக்கோட்டையும் கந்தர்வக்கோட்டையும். அதனால் நாங்கள் இப்போ திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியோட ஒருங்கிணைந்து தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் புதுக்கோட்டைக்கு தனி தனியாக ஒரு நாடாளுமன்ற தொகுதி வேணுங்கிறது ஏற்கனவே புதுசாக நாங்கள் கேட்கல. புதுக்கோட்டை மக்கள் அதை புதிதாக கேட்கல. ஏற்கனவே நாடாளுமன்ற தொகுதியாக இருந்து அது பறி போனதுனால அந்த கோரிக்கை இருக்குது. அது க வருங்காலங்களில் அதை மத்திய அரசுக்கிட்ட அதுக்கான அழுத்தத்தை நிச்சயமாக கொடுப்போம்.
மறுசீரமைப்புக்கு பிறகுப்பா அஞ்சு தேர்தல் தொடர்ந்து வரணும்.
ம் அடுத்த தேர்தல்
இது நாலாவது தேர்தல். அடுத்த தேர்தலுக்கு பிறகு தான் டீலிமிட்டேஷன் வரும்.
ம்
இறுதியான கேள்வினா, இப்போ உங்கள் மீது வந்து எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உங்களுடைய சகோதரருடைய தொழிலை வச்சு சொல்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
தொழில் என்ன தொழில் பண்ணுறோம் நாங்கள்? நான் ஒரு அரசாங்க ஒப்பந்ததாரர். அதில் அது ஒன்றும் தவறான தொழில் இல்லை. எதிர்கட்சிகள் என்ன வேணாலும் குற்றம் சாட்டலாம். தொழில் தானே நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் ஒரிஜினலாக அரசாங்கத்துக்கு தொழில் செய்கிறோம், அதுவும் அரசாங்க பணி, அரசு ஒப்பந்ததாரர் தான்.